சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹா. புன்னகை ராமாயணம் அரண்யஸ்பந்தம் இரண்டாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நேற்றே சொன்னேன் அல்லவா, ஆரண்யம் அரண்யம் ரெண்டுமே காட்டைத்தான் குறிக்கும், எப்படி வேணா பயன்படுத்தலாம். இங்கே அரண்யஸ்பந்தம். இதில் முதல் ரெண்டு ஸ்லோகங்களுமே விராதன் என்ற அரக்கனை வதைக்கும் போது Rama பூத்த புன்னகை என்பதையும் பார்த்தோம். அதுல முதல் ஸ்லோகம் முந்தைய எபிசோட்ல பார்த்துட்டோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். ஸ்லோகம்: தாமாதாய வகன் ஷரேண பவதா சந்தாடிதஸ்தாம் புவி த்யக்த்வா வாம் அவகத் ததாச்ச சபவான் லப்தோத்ய வாஹோ மகான் இத்யேவம் ஹிருதி சிந்தயன் யததனோத் சௌமித்ரிணா சம்யுதஹ தன் மந்தஸ்மிதம் ஏவ சாம்பிரதம் இதம் சந்திருஷ்யதே பாக்யதஹா என்பதுதான் ஸ்லோகம். இப்ப காட்சி என்னன்னா, விராதன் என்ற அரக்கன் முன்பே ராமனையும் லக்ஷ்மணனையும் எதிர்கொண்டான். இந்த சீதையை எங்கிட்ட ஒப்படைச்சிடுங்கோ, உயிர் மேல ஆசை இருந்தா நீங்க ரெண்டு பேரும் ஓடிடுங்கோன்னு சொன்னான் இல்லையா? அவன் என்ன பண்ணிட்டானா, பேசிக்கொண்டே தாம் ஆதாய வகன், சீதையை அபகரித்து செல்ல பார்த்தான், சீதையை தூக்கி செல்ல பார்த்தான். அப்போ Rama நீ என்ன செய்தாய்னா, ஷரேண பவதா சந்தாடிதஸ்தாம்புவி, நீ உன்னுடைய பாணங்களை அவன் மீது ஏவினாய், உன் பாணங்களாலே தாக்கப்பட்ட அவன் சீதையை கீழே விட்டு விட்டான். அடடா, இவளை சுமந்து சென்றால் இந்த Rama லக்ஷ்மணர்கள் பாணத்தால் நம்மை தாக்குகிறார்கள்னு பயந்தான் விராதன். அதனால சீதையை கீழே விட்டு விட்டான். விட்டவன் என்ன பண்ணிட்டான், இந்த Rama லக்ஷ்மணால் தானே என்னை தாக்க வரா, இருவரையும் தோளில் தூக்கி கொண்டு ஓடி போய் இருவரையும் அழித்து விடுகிறேன்னு சொல்லி தியக்த்வா வாம் அவகத் ததாச்சச பவான் லப்தோத்ய வாஹோ மகான். அவன் என்ன பண்ணிட்டான், Rama உன்னை வலத்தோளிலும் லக்ஷ்மணனை இடத்தோளிலும் தூக்கி கொண்டு காட்டுக்குள்ளே செல்ல பார்த்தான். ஏன்னா காட்டுக்குள்ள போக போக அரக்கனுக்கு வலிமை ஜாஸ்தி, உள்ளே காட்டுக்குள்ளே வைத்து ரெண்டு பேரையும் அழிக்கணுங்கிறதுக்காக வலத்தோளில் Rama இடத்தோளில் லக்ஷ்மணன் என்று சுமந்து கொண்டு ரெண்டு பேரையும் காட்டுக்குள்ள கொண்டு போனா. Rama அப்போது நீ புன்னகை செய்தாய்ன்னு ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. ஏன் புன்னகை செய்தானா? லக்ஷ்மணன் சொன்னானா Rama, எப்பா வைகுண்டத்தை விட்டுட்டு பூமியில நானும் ராமனா வந்து அவதாரம் பண்ணிட்டேன், நம்ம கருட வாகனத்துல பயணித்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால வாகன புறப்பாடே ரொம்ப நாளா இல்லையே நானே யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஒரு புது வாகனம் கிடைச்சிருக்கு, விராத வாகனம்னு சொல்லி இந்த வாகனத்துல பயணிப்போமே. அதுலயும் கருட வாகனம்னா கூட பெருமாள் மட்டும் எழுந்தருள்வார். விராத வாகனத்தில் பார்த்தால் வலத்தோளிலே பெருமாள், இந்த தோளிலே பார்த்தால் பரம பாகவதனாகிய லக்ஷ்மணன். அப்போ பகவத் பாகவத உற்சவம் சேர்ந்து ஒரே வாகனத்துல நடக்கிறதுனா வாடா கொஞ்ச தூரம் சந்தோஷமாக பயணிப்போம், அதுக்கப்புறம் இவனை அழித்துக் கொள்ளலாம் என்று ராமபிரான் சொல்லிட்டானா. அதான் லப்தோத்ய வாஹோ மகான் இத்யேவம் ஹிருதி சிந்தையன்.
Rama, இதை திருவுள்ளத்தில் நினைத்து கொண்டு, பரவாயில்லையே நமக்கு விராதன் கூட வாகனமாயிட்டானே என்று நினைத்து கொண்டு, எது அதனோத் சௌமித்ரிணா சயுதகா, லக்ஷ்மணனிடமும் அந்த கருத்தை தெரிவித்து அவனோடு சேர்ந்து நீ புன்னகை செய்தாயே, தன் மந்தஸ்மிதம் ஏவ சாம்பிரதமிதம் சந்திருஷ்யதே பாக்யதா, அந்த நேரத்தில் நீ பூத்த புன்னகையைத்தான் வடுவூரிலும் இப்போது உன் முகத்தில் எங்கள் பாக்கியத்தாலே நாங்கள் காண்கிறோம் Rama என்று தெரிவிக்கிறார் வில்லூர் சுவாமி. ஆக மொத்தம் தோள்ல கொஞ்ச தூரம் பயணித்து விட்டு வாகனம்னு அனுபவித்து விட்டு அதுக்கப்புறம் Rama விராதனின் வலத்தோளையும் லக்ஷ்மணன் இடத்தோளையும் வெட்டி கீழே விழுத்த விராதன் கீழே விழுந்தான். அத்தோடு தோல்வியுற்றான். அதுக்கப்புறம் அவன் ஏற்கனவே ஒரு கந்தர்வனாக இருந்தவன், சாபத்தால் தான் அரக்கனாயிருக்கான். Rama உடைய அருளாலே பழையபடி அவனுடைய அந்த தேவ வடிவத்தை பெற்று அவன் சாப விமோச்சனம் பெற்றான்னு வரலாறு. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப நம்ம புன்னகை ராமாயணத்துல இந்த ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, ஆக மொத்தம் விராதன் சீதையை அபகரிக்க பார்த்தால் ராமலக்ஷ்மணால் பானத்தாலே தாக்குகிறார்கள். அதனால சீதையை விட்டுட்டு ராமலக்ஷ்மணர்களை தோளில் சுமந்து செல்லலான்னு பார்த்தான். அப்ப Rama லக்ஷ்மணன்ட்ட சொன்னானா, பரவாயில்லடா, ராமனா அவதாரம் பண்ணி இத்தனை வருஷமா வாகன புறப்பாடே இல்ல, பரவாயில்ல, நம்ம வைகுண்டத்திலும் திருக்கோவில்களிலும், ஏன்னா வைகுண்டத்திலையும் பெருமாளுக்கு வாகன புறப்பாடுகள்லாம் நித்திய சூரிகள் கொண்டாடுவார்கள். பூலோகத்துல நாம நிறைய திருத்தலங்கள்ல வாகனங்கள்ல உற்சவங்கள் சேவிக்கிறோம். ஆனா ராமனா அவதாரம் பண்ணும் போது அந்த மாதிரி வாகன புறப்பாடு இல்லையா, அதனால பரவாயில்ல இந்த விராதனைய வாகனமா வச்சுப்போம், பகவத் பாகவத வாகன உற்சவம்னு சொல்லி லக்ஷ்மணனோடு அதிலே பயணித்து ஆனந்தப்பட்டான். அதனால் புன்னகையும் செய்தான். அந்த புன்னகையை வடுவூரிலே காட்டுகிறான். இப்போ மூன்று விஷயங்கள். ஒண்ணு, புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ஆமா ஒரு புதிய வாகனம், புது ரகமான ஒரு வாகனம் கிடைத்ததல்லவா, அந்த வாகனம் கிடைத்த மகிழ்ச்சியிலே Rama புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, வாழ்க்கையில எது நடந்தாலும் நாம் அதை பாசிட்டிவா நேர்மறையாக பார்க்க வேண்டும். அத Rama அழகா இந்த புன்னகையால் நமக்கு உணர்த்துகிறான். ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒருவர் நம்ம எப்படியோ தூக்கி செல்கிறார், நமக்கு ஏதோ ஒரு ஆபத்தை விளைவிக்கிறார்னா உடனே பயந்துட்டோம்னா அவ்வளவுதான். எப்போதுமே பயப்படக்கூடாது, தைரியமாக. அதை கூட ஒரு வாகனம்னு Rama ரசித்தான் அல்லவா. நாம சொல்லுவோம் Rama கடவுள், அவருக்கு ஆற்றல் இருக்குன்னு. அப்படி இல்லை, மனிதனாகிய நமக்கும் நம் சக்திக்கு உட்பட்டு ஒரு ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்ப எது நடந்தாலுமே வாழ்க்கையில நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அதுலயும் ஒரு நல்லது இருக்குன்னு நாம பார்க்க பழகணும். அப்போ ஒரு அரக்கன் தூக்கி சென்றாலும் அதை ஒரு வாகன புறப்பாடுன்னு Rama ரசிக்கிறான் இல்லையா, அது போல வாழ்க்கையில் எது வந்தாலும் அதில் உள்ள நல்லதை எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். அதை புன்னகை மூலம் Rama உணர்த்துகிறான். இனி மூன்றாவதாக இதை ரசிக்கும் நேயர்களுக்கு என்ன பலன்? வாங்கோ ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோமே. தாமாதாய வகன் ஷரேண பவதா சந்தாடிதஸ்தாம் புவி த்யக்த்வா வாம் அவகத் ததாச்ச ச பவான் லப்தோத்ய வாஹோ மகான் இத்யேவம் ஹிருதி சிந்தயன் யததனோத் சௌமித்ரிணா சம்யுதஹ தன் மந்தஸ்மிதமேவ சாம்பிரதமிதம் சந்திருஷ்யதே பாக்யதா என்று Rama முன்பு தினமும் சொல்லி வரக்கூடிய அடியார்கள் அத்தனை பேருக்கும் நல்ல சௌபாகியம் நிறையும்படி, வாழ்க்கையிலே எல்லா நன்மைகளும் நிறைந்து சௌபாகியம் கைகூடும்படி சீதாராமர்கள் அருள் புரிவார்கள். நன்றி, வணக்கம்.